ஓம் நம சிவாய. நீ என்னுடைய ஆலயத்திற்கு வந்து பல முறை கண்ணீர் விட்டு வேண்டியதை பார்த்தேன் என் அன்பு பிள்ளையே. உன்னுடைய இந்த பக்தியினை கண்டு உன் அப்பனாகிய சிவபெருமான் எனக்குமே கண்ணீர் வந்து விட்டது என்னுடைய அன்பு பிள்ளையே. இனி உன்னுடைய கண்களில் கண்ணீர் சிந்த நான் விடவே மாட்டேன் என்னுடைய அன்பு பிள்ளையே. உனக்காக நான் இருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த புத்தாண்டு முதல் உன்னுடன் நான் வந்து விட்டேன். நீ செய்யக்கூடிய எந்த ஒரு செயலிலும் உன் அப்பனாகிய சிவபெருமான் நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். அதில் நீ முழுமையாக வெற்றி பெறுவாய் என்னுடைய அன்பு பிள்ளையே. ஓம் நமச்சிவாய என்று நீ ஒவ்வொரு நாளும் என்னையே நினைத்து கொண்டிருப்பதை பார்த்தேன் என் அன்பு பிள்ளையே. எப்பொழுது என்னுடைய ஆலயத்திற்கு வந்து நீ என்னை சரணடைந்து என்னிடம் வேண்டினாயோ அன்றே நான் உன்னுடைய வீட்டிற்கு வந்து விட்டேன் என் அன்பு பிள்ளையே. இன்று முதல் உன்னுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரப்போகின்றது. இந்த புத்தாண்டு முதல் நீ எதை நோக்கி என்னிடம் இதுநாள் வரை வேண்டிக் கொண்டிருந்தாயோ அந்த வேண்டுதல் என்பது உனக்கு கிடைக்கப் போகின்றது என்னுடைய அன்பு பிள்ளையே. நீ வறுமையிலும் இருந்த போதில் கூட என்னுடைய ஆலயத்திற்கு வந்து நம்பிக்கையோடு நீதான் கதி என்று என்னையே நீ நினைத்து வேண்டியதை பார்த்தேன் என் அன்பு பிள்ளையே. உன்னுடைய இந்த பக்தியைக் கண்டு உன் அப்பனாகிய எனக்குமே கண்ணீர் வந்துவிட்டது. இனி உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் மறைந்து உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையாக நான் மாற்ற வந்துவிட்டேன் என்னுடைய அன்பு பிள்ளையே. நீ இது நாள் வரை வறுமையில் கஷ்டப்பட்டது போதும் என்னுடைய அன்பு பிள்ளையே. உன்னை வளமாக செல்வ செழிப்பாக வாழ வைக்க இதோ நான் உன்னுடன் வந்துவிட்டேன். இந்த புத்தாண்டு முதல் உனக்கு உறுதுணையாக இருந்து உன்னை செல்வ செழிப்பாக வளமாக வாழ வைக்க நான் வந்துவிட்டேன். நீ செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையிலும் உனக்கு வெற்றியை தந்தே தீருவேன். உன்னிடம் தேடி வந்து எனக்கு இந்த உதவி செய் என்று பலர் கேட்கும்போது அதை நீ மறுக்காமல் உன்னால் முடிந்த உதவியை செய்தாயே என் அன்பு பிள்ளையே. ஆனால் ஒரு காலகட்டத்திற்கு அப்புறம் அவங்க அந்த நன்றியை மதிக்காமல் உன்னை ஏமாற்றம் செய்து உன்னை அவமதித்து விட்டார்களே என் அன்பு பிள்ளையே. அதை நினைத்து நீ வருந்தி என்னுடைய ஆலயத்திற்கு வந்து என்னை நினைத்து அதை நீ சொல்லி அழும்போது நான் அதை கேட்டேன் என் அன்பு பிள்ளையே. இதையெல்லாம் நீ இனிமேல் இந்த மாதிரியான தவறுகள் செய்யக்கூடாது என்பதற்காக உணர்த்திய பாடம்தான் என்னுடைய அன்பு பிள்ளையே. நீ வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் எல்லோரும் நல்லவர்கள் என்று நீ நினைத்து அவர்களுக்கெல்லாம் உதவி செய்து நீ ஏமாற்றி நின்றதை நான் பார்த்தேன் என் அன்பு பிள்ளையே. அவர்கள் அந்த நன்றியை மறந்து உன்னை அவமதித்து உன்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று என்னிடம் நீ வந்து வேண்டும் போது அதை அனைத்தையும் நான் கேட்டேன் என் அன்பு பிள்ளையே.
இனி இது போன்ற நீ எந்த ஒரு தீய செயலிலும் ஈடுபடக்கூடாது என்பதற்காக நான் நடத்திய இந்த நாடகம்தான். இனி உன்னுடைய வாழ்க்கையில் ஏமாற்றம் என்பதே நிச்சயம் இருக்காது. உன்னுடன் நான் இருக்கும்போது நல்லவர்கள் யார், தீயவர்கள் யார் என்பதை எளிதில் உனக்கு நான் உணர்த்தி தருவேன். ஆகையினால எப்போதுமே நீ தெளிவான மனநிலையில் யார் நல்லவர்கள், யார் தீயவர்கள், யாருக்கு உதவி செய்யலாம், யாருக்கு உதவி செய்யக்கூடாது என்ற ஒரு மனநிலையை உனக்கு நான் தந்து விடுவேன் என் அன்பு பிள்ளையே. நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் அன்பிற்காக நீ ஏங்கி பலரிடம் பழகி அவமானப்படுத்தப்பட்டு நீ கலங்கி நின்றதை பார்த்தேன் என் செல்ல பிள்ளையே. உன் அன்பினை மதிக்காமல் உன்னை உதாசீனப்படுத்தி அவர்கள் தேவைக்காக மட்டுமே உன்னை பயன்படுத்தி கொண்டதையும் நான் அறிவேன் என் செல்ல பிள்ளையே. அதை நினைத்து நீ கலங்க வேண்டாம். மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உனக்கு புரிய வைக்கவே நான் செய்த இந்த செயலை நீ அறிந்து கொண்டாய். உன்னுடைய உடலே உனக்கு நிரந்தரம் இல்லை என்று நீ எப்போது உணர்ந்தாயோ அந்த கணமே உன்னுடன் நான் வந்துவிட்டேன் என்பதையும் நீ அறிந்திருப்பாய். இந்த உலகத்திலே உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ, நீ எதை நினைக்கின்றாயோ உன் மனதிற்கேற்றாற்போல் நீ செய்துவிடு. மற்றவர்கள் யாரையும் நம்பாதே. உன்னுடைய தாய் தந்தையருக்கு பிறகு உன்னுடைய ஈசனாகிய என்னை நீ மனதில் நினைத்து கொண்டாலே போதும். மனிதர்கள் யாரையும் நீ நம்பவே வேண்டாம். உனக்கு நிரந்தரமான உறவு என்றால் அது உன்னுடைய அம்மா அப்பா, உன்னுடைய சிவபெருமானாகிய நான் தான் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். ஆகையினால நிரந்தரமே இல்லாத இந்த வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையானது உனக்கான வாழ்க்கை. உனக்கு என்ன செய்ய தோன்றுகிறதோ அதை செய்துவிடு. மற்றவர்களுக்காக எதையும் செய்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கை உனக்கு பிடித்தாற் போல நீ செய்துவிடு. நட்பு என்ற பெயரில் உன்னிடம் பொய்யாக பழகி உன்னிடம் உள்ள நகை, உன்னுடைய பொருட்கள், உன்னுடைய பணம் எல்லாவற்றையும் அபகரித்து விட்டு உன்னை ஏமாற்றி உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை நினைத்து நீ ஒருபோதும் கலங்காதே என் செல்ல பிள்ளையே. அவர்களுக்கு தகுந்த பாடத்தை நான் கற்றுக் கொடுப்பேன். அவர்கள் வாழ்க்கையில் இனி ஒருபோதும் இந்த நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலிலும் ஈடுபடாமல் செய்வதற்கான ஒரு வழியை நான் அவர்களுக்கு காட்டுவேன். அவர்களுக்கு தக்க தண்டனையும் நான் கொடுப்பேன். நீ கலங்காதே என் செல்ல பிள்ளையே. நீ இழந்ததை மற்றொரு வழியில் உனக்கு அதை பெற நான் உதவி செய்வேன். எப்போது உன்னுடைய வாழ்வில் உனக்கு உதவி என்று ஒன்று தேவைப்படுகிறதோ அப்போது உன்னுடைய சிவபெருமானாகிய நான் உனக்கு உதவியாக வந்து நிற்பேன். நீ கலங்காதே என் செல்ல பிள்ளையே. நீ வேலையில் இல்லை என்ற ஒரே காரணத்திற்காக ஒரு நிகழ்ச்சியில் நீ கலந்து கொண்ட பொழுது பலர் முன்னிலையில் உன் குடும்பத்தினர் உன்னை அவமானப்படுத்தி உன்னை கேவலப்படுத்தி விட்டார்கள் என்று நீ கலங்கி நின்றதை பார்த்தேன் என் செல்ல பிள்ளையே. அடுத்த வருடமே உன்னை அரசு அதிகாரியாக மாற்றி எந்த இடத்தில் உன்னை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தினார்களோ அந்த இடத்திலேயே உன்னை அரசு அதிகாரியாக மாற்றி காட்டுவேன். ஏன் இவனை இப்படி நாம் செய்துவிட்டோம் என்று அவர்கள் ஒவ்வொரு நாளும் வருந்தும் நிலைக்கு நான் அவர்களை சிந்திக்க வைப்பேன் என் செல்ல பிள்ளையே. நீ அரசு வேலைக்காக பல வருடமாக கடினமாக முயற்சியோடு படித்து கொண்டிருப்பதையும் நான் பார்த்தேன் என் செல்ல பிள்ளையே.
இந்த வருடம் நீ கண்டிப்பாக நீ விரும்பிய அரசு வேலையை பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வாய். இது உன் சிவபெருமானாகிய உனக்கு நான் அளிக்கும் வாக்குறுதியாகும். என்மேல் உண்மையான பக்தி இருந்தால் நீ கண்டிப்பாக என்னுடைய ஆலயத்திற்கு வந்து நான் அரசு வேலையை பெற்றுவிட்டேன் என்று என் பாதத்தில் அந்த அரசு ஆணையை வைத்து என்னை வழிபட்டு செல்வாய். இது 100% நடக்கும். சிவபெருமானாகிய நான் உனக்கு அளிக்கும் வாக்குறுதியாகும். உன்னுடைய விடாமுயற்சியையும் உன்னுடைய கடின உழைப்பையும் உன்னுடைய தியாகத்தையும் பார்த்தேன் என் செல்ல பிள்ளையே. நீ தேர்விற்கு செல்லும் முன்பாக என்னுடைய ஆலயத்திற்கு வந்து என்னை தரிசனம் செய்துவிட்டு நீ தேர்வை எழுது. கண்டிப்பாக உன் அப்பனாகிய சிவபெருமான் உனக்கு உதவி செய்வேன். நீ அந்த தேர்விலே அதிக மதிப்பெண் பெற்று நீ எந்த வேலைக்காக நீ படித்தாயோ அந்த வேலையை உனக்கு நான் கண்டிப்பாக வாங்கியே தருவேன். பிறகு என்னுடைய ஆலயத்திற்கு வந்து மகிழ்ச்சியாக நான் இந்த வேலையை பெற்றுவிட்டேன் என்று என்னிடம் மகிழ்ச்சியாக கூறி நீ வேண்டிக் கொள்வாய். இது நிச்சயமாக நடக்கும். நீ செய்கின்ற தொழிலிலே எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, எந்த ஒரு லாபமும் இல்லை என்று கலங்கி நின்றதை பார்த்தேன் என் செல்ல பிள்ளையே. இந்த வருடத்தின் முதல் நாள் இன்றைக்கு என்னுடைய ஆலயத்திற்கு வந்து என்னை தரிசனம் செய்துவிட்டு வில்வ இலையை வைத்து பூஜை செய்துவிட்டு நீ உன்னுடைய தொழிலை துவங்கு. கண்டிப்பாக எந்த வருடமும் இல்லாத ஒரு வளர்ச்சி இந்த வருடம் உனக்கு நான் பெற்றுத் தருவேன். லாபகரமான தொழிலையும் உனக்கு அமைத்து தருவேன். வீட்டிலே திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நாகதோஷம் இருக்கின்றது, ஜாதகம் சரியில்லை, கிரகதோஷம் இருக்கின்றது என்று திருமணமானது தடைபட்டு தள்ளிக்கொண்டே செல்கிறது என்றால் இந்த நாளிலே என்னுடைய ஆலயத்திற்கு வந்து நெய் தீபம் ஏற்றி என்னை வணங்கிவிட்டு நீங்க நவகிரகத்தை சுற்றி வந்து வணங்குங்க. கண்டிப்பாக ஓரிரு மாதங்களிலே அந்த திருமணத்தை நான் நடத்தி தருவேன். உங்கள் அப்பனாகிய சிவபெருமான் நான் உங்களுக்கு அளிக்கும் வாக்குறுதியாகும். என்னுடைய ஆலயத்திற்கு வந்து நீங்கள் வழிபாடு செய்துவிட்டு சென்ற பிறகு ஓரிரு நாட்களிலே நீங்கள் விரும்பிய இடத்திலிருந்து அழகான மணப்பெண், அழகான கணவன் என்ற ஒரு வரன் என்பது நிச்சயமாக உங்களுக்கு நான் ஏற்படுத்தி தருவேன். இது 100% நிச்சயமாக நடக்கும். இவை வெற்றிகரமாக நடந்த பிறகு என்னுடைய ஆலயத்திற்கு வந்து சிவபெருமானை உன்னுடைய அருளால் தான் என்னுடைய மகளுக்கு மகனுக்கு நல்ல ஒரு வரன் கிடைத்து இப்போது மகிழ்ச்சியாக வாழ்கின்றார்கள் என்று என்னிடம் வந்து நீங்கள் வேண்டுவீர்கள். இது நிச்சயமாக நடக்கும். திருமணமாகி பல வருடங்கள் ஆகியும் குழந்தை இல்லை என்று நீ ஏங்கி கலங்கி நின்றதை பார்த்தேன் என் செல்ல பிள்ளையே. இந்த நாளிலே என்னுடைய ஆலயத்திற்கு வந்து என்னை தரிசனம் செய்துவிட்டு என்னுடைய மகனான முருகனை திருச்செந்தூரில் சென்று அவனை மனதார வேண்டிக்கொள். கந்த சஷ்டி விரதம் இருந்து வா. நிச்சயமாக அடுத்த வருடமே உனக்கு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ கிடைக்கும். உன்னை குழந்தை பெற தகுதி இல்லாதவள் என்று பலர் உன்னை கேவலமாக அசிங்கமாக பேசினவர்கள் முன்னிலையில் உன்னை தாயும் சேயுமாக வைத்து உன்னை வாழ வைத்தே காட்டுவேன் என் செல்ல பிள்ளையே. நீ பல நாட்களாக இந்த நோயினால் அவதிப்படுவதை பார்த்தேன் என் செல்ல பிள்ளையே. என்னுடைய ஆலயத்திற்கு இன்று வந்து எனக்கு மஞ்சளிலும் பாலிலும் அபிஷேகம் செய்து என்னை வணங்கி வா. அந்த நோயினை ஓரிரு நாட்களிலே உனக்கு குணப்படுத்தி தருகின்றேன். உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கின்றேன். நோய் நொடி இல்லாமல் உன்னை பார்த்து கொள்கின்றேன். சிவபக்தர்களே, என்னுடைய ஆலயத்திற்கு வந்து நீங்கள் வேண்டியதை பார்த்தேன் என் அன்பு பிள்ளைகளே. உங்களுக்கு எப்பொழுதுமே ஈசன் துணையாக இருந்து நீங்கள் வாழ்வில் எல்லா வளமும் செல்வ வளமும் எல்லா வளங்களையும் பெற்று நோய் நொடி இல்லாமல் வாழ உங்களுக்கு நான் எப்போதும் உறுதுணையாக இருப்பேன். இந்த நல்ல நாளிலே என்னுடைய ஆலயத்திற்கு வந்து என்னுடைய தரிசனம் பெற்று நீங்கள் மனதார வேண்டிக் கொண்டீர்கள் என்பதை பார்த்தேன் என் செல்ல பிள்ளைகளே. உங்கள் வேண்டுதல்களை உங்கள் அப்பனாகிய சிவபெருமான் நான் நிறைவேற்றியே தீருவேன். நீங்கள் அனுதினமும் நம சிவாய மந்திரத்தை மட்டும் நீங்கள் உச்சரித்துக் கொண்டாலே போதும். உன் அப்பனாகிய ஈசன் உன் முன் வந்து நிற்பேன். எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் உங்களுக்கு நான் உதவ வந்து முன் வந்து நிற்பேன். ஓம் நமச்சிவாய.